சரி, எப்பா ராமசாமி உன் வண்டி கட்டிட்டியா?
ஆறு மாட்டு வண்டியில
பின்ன வாரதொரு நேரத்திலே வாரதொரு நேரத்திலே
கட்டிட்டப்பா
போதுப்பா போதுப்பா, உன் வண்டி எடுத்துட்டு வா.
பெருமாள்.
பின்னாலே வா பின்னாலே வா பெருமாளே.
சரி, கூடாது.
எப்பா ஏ மாடசாமி, இம்பா இம்பா நம்ம ஸ்லாங்க சொல்லிக்கிட்டே போ.
சரி,
ஆமா, நம்ம ஸ்லாங்க கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ஆமா சொல்லவா? ஆ சரி, எல்லாரையும் என்ன சொல்லிரு சொல்லு.
அருள்மிகு வடிவாளம்மன் ஆலயத்திலே மாபெரும் அன்னதானம் நடைபெற்ற அவருடைய அருளை பெற்று செல்லுமாறு விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அருள்மிகு வடிவாளம்மன் ஆலயத்திலே மாத்தர் கோடிகள் அனைவரும் அன்னதானத்தில் பங்கேற்று அம்மன் அருள் பெற்று செல்லுமாறு விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் முளைப்பாரி எடுக்கும் பெண்கள், மாவிளக்கம் எடுக்கும் பெண்களும் உடனடியாக
இது வேணாம், இந்த மாங்காய். ஆ சரி.
ராமசாமி கோவிலுக்கு செல்லுமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம். சார்போடு மிக வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். தாய்மார்களை
அப்போ அங்கே இருந்து ஆறு பேர்களும் பேசுனது சலிக்கவே இல்லை.
ஆமா, ஆறு பேர்களும்
ஒருத்தருக்கு ஒருத்தர்
ஆமா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பேசிக்கொண்டே வராங்கம்மா.
அண்ணன் தம்பி கூட இப்படி இருக்க மாட்டாங்க.
ஆமா, இப்ப ஒரு ஆறு பேர் ஒரு இடத்துல ஒண்ணு கூடுனாங்கன்னு சொன்னாங்கன்னா அவன் ஒரு மகளான தெரியாது, நடந்துட்டு அவன் பாட்டு போயிருவான்.
சரி, தெரியாது
இன்னொருத்தன் கேட்டனா பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான்.
இருப்பான்.
இப்ப ஒரு இடத்துல ஆறு பேர் கூடுனாங்கன்னா இப்படி நடக்கும். அந்த காலத்துல ஒரு ஆறு பேர் ஒன்னா கூடுனாங்கன்னு சொன்னா, எப்பா நீ நல்லா இருக்கியா, வாப்பா போப்பா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுதே, ஆமா திருப்பாம.
அவ்வளவு ஒரு திரும்பாம அவ்வளவு வேற கருப்பட்டியை வித்து அப்படியே அங்க இருந்து எங்க வராங்க?
சரி, ஆமா கருப்பட்டியை வச்சு போட்டு சரி எங்க வருகிறார்கள் பாருங்க.
சேத்தூர் வழியா வராங்க.
ஆமா, சேத்தூர் ரெண்டு ஊரை தெரிஞ்சு வச்சிருக்கோம்.
தெரியும்.
ஒன்று ரெண்டு ஊரை தெரிஞ்சு வச்சுட்டு நான் அங்க எங்கேயும் சுத்தி வந்துகிட்டு இருக்கேன்.
சரி,
சேத்தூர் கேட்டீங்கன்னா எங்க போய் பாக்கணும் எனக்கு தெரியல.
அதான் அப்ப வரும் பொழுது சூழ்ந்திருக்கு.
சரி, ஆ வரக்கூடிய வேலையில ஆமா கருமேகம் சூழ்ந்து இருக்குப்பா, வெளியே போய் எட்டி பாரு, கருப்பேன்னு இருக்கு மேகம்.
ஆஹ் மழை வர மாதிரி தெரியுதுல்ல, உன் கண்ணை வச்சு பாரு, இருட்டா இருக்கு.
ஆனா வந்தாலும் வருமோ வந்தாலும் வருமோ. எப்பா மேல பாருங்க, பூக்குழிக்கு ஒரு கொடை பிடிச்சுக்கோங்க, மேல இருட்டா இருக்கா.
ஐயா காத்தாரே வீசு
காதுல கட்டி போட்டு போயிருவாரு போல கேமராவை.
கலைகுடல பகவான்
அடே
காத்தார வீசும் பெய்தேறும் அங்க இடியறிவும் பிடிக்கும் இடியறிவோ இடி அங்க இடிகுறை பார்த்தாரே எண்ணினாரே சிந்தை.
என்னால எண்ணமெல்லாம் என்னால எண்ணம் அவ எண்ணினானே சிந்தையிலே.
ஆ இவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி
எல்லோர்களும் ஒன்று கூடி
அவரவருக்கு ஒரு ஒரு சுருக்கு பை.
ஆமா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சுருக்கு பை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாட்டு வண்டி.
ஆமா.
அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இருந்தவங்கன்னா சண்டை பாகுபாடு எதுவும் இருக்காது.
சரி.
சரி,
அந்த சுருக்கு பைய வச்சு இடுப்புல வச்சுக்கிடுவாங்களா?
ஆமா, சுருக்கு பைய கட்டி இடுப்புல வச்சிருப்பாங்க.
ஆமா, கருப்பட்டியை வித்த காசெல்லாம் வைக்கணும்ல.
ஆமா ஆமா.
அதுக்கு அதுக்குதான் ஆளுக்கு ஒரு சுருக்கு பை.
சரி, ஆமா, இப்பவும் பாருங்க, விருந்து விருந்துக்கு நம்ம பாட்டி வீட்டுக்கு போனோம்னு சொன்னா, அந்த பள்ளிக்கூட லீவுக்கு நம்ம பாட்டி வீட்டுக்கு போனோம்னு சொன்னா, ஆமா, அப்பா அம்மா நமக்கு தெரியாம, அதாவது அண்ணனுக்கு சொல்லிடாதன்னா பேத்தின்னு சொல்லுவா.
என்ன? சரி. ஆ.
சரி, நம்மளும் ஏதோ தர போறான்னு நினைச்சு அவளோட இருந்தோம்னா அந்த முந்தானை அவுத்து, அந்த ரேஷன் கடை சேலைக்கு அந்த முந்தானை அவுத்தும் போகாது, உள்ள இருந்து ஒரு சுருக்கு பையில என்ன ஒரு ரூபா அண்ணன்ட்ட சொல்லிடாதானே அப்படின்னு சொல்லி தருவா.
ஆமா. ஆ. சரி. ஆமா. அதான் சொல்லிடாத கொடுப்பாங்க.
ஆமா, அந்த சுருக்கு பையில இருந்து எடுத்து தரும்போது அதை பார்க்கும் போதே அழகா இருக்கும்.
ஆ. எவ்வளவு அருமையா இருக்கும்.
ஆமா ஆமோ ஆமோ.
அந்த சுருக்கு பையில அவரவர்கள் விற்பாங்க பத்தியெல்லாம் கருப்பட்டி.
ஆ, சுருக்கு பையில சரி. ஆமா ஆமா.
அந்த துட்டு காலனா அரையணா.
சரி. ஆமா, அரையனா.
இப்போ ஆயிரம் ரூபாய் வந்தாலும் மதிப்பே இல்லை.
ஆமா, ஆயிரம் ரூபா இருந்தாலும் ஒரு நாள் சம்பளம் தானே. சரி துரோகி காண மாட்டேங்கி காண மாட்டேங்கி.
ஒரு நேரத்துக்கு காணாம செலவுக்கு. ஆமா, அதை எல்லாம் சுருக்கு பையிலே வைத்துக் கொண்டு,
சரி. ஆமா, சுருக்கு பையில் வெட்டி கொண்டு ஐயா ஆ சந்தோஷமா இருக்கு.
ஆ ஐயா நீ வித்தாச்சா? ஆ, நீ வந்துட்டியாப்பா?
எப்பா எனக்கு வித்துருச்சு, வியாபாரம் வித்துருச்சு, வியாபாரம் வித்துருச்சு.
ஆ, நம்ம ஊர் கருப்பட்டி,
ஆமோ ஆமோ, நம்ம ஊரு பூவனூர் கருப்பட்டி.
ஊர்ல உள்ள கருப்பட்டிய வடக்க உள்ள ஆட்கள் விரும்பி விரும்பி வாங்குவாங்களாம்.
ஆமா ஆமா ஆமோ. ஆமா, விரும்பி விரும்பி வாங்குவாங்க. அடிபடியா போயிடும். கருப்பட்டி எப்பப்பா கொண்டு வருவாங்க அந்த பூவனூர்காரங்க அப்படின்னு கேட்பாங்க.
அப்படியா?
ஏன்னா கருப்பட்டிக்கு அவ்வளவு வேல்யூ அந்த சைடு, தேனி சைடுல. அது மத்த ஏரியா கிடையாது.
ஓஹோ,
பூவனூர் கருப்பட்டிக்குன்னா அவ்வளவு மரியாதை.
அதானே.
எப்ப கருப்பட்டி கொண்டு வந்துட்டாங்களா அந்த பூவனூர்காரங்க, அந்த பூவனூர்காரங்க கருப்பட்டி கொண்டு வந்துட்டாங்களான்னு கேட்டு கேட்டு வாங்கிட்டு போறாங்க.
சரி சரி, கேட்டு கேட்டு வாங்குவாங்க.
ஆமா, எவ்வளவு எவ்வளவு துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்து விடுப்பா, சாப்பிட்டு போட்டோம்.
சரி.
கருப்பட்டி நமக்கு வந்ததா?
ஆமா.
சரி,
அப்ப அவரவர்கள் ஒன்று கூடி ஐயா நல்ல பேர்களும் ஏ என்ன ஏறு செய்து ஏ என்ன யாது செய்தாரா ஓ சந்தையில வாங்குவோம்
எல்லாரும் ஒன்று கூடி ஆமோ தங்கம் போட் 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 போட்
அந்த நல்ல நேரத்தில் அளவே சுவையா வியாபாரத்தை தான் முடி
ஆமோ
பண்ண வாங்குவன் நீ பண்ண வாங்க ஐயா திரும்புறாரே உள்ளோ.
வாங்க வேண்டே வாங்க வேண்டே அவங்க சிறப்பான ஏ
எல்லாரும் சேர்ந்து அதாவது வித்தாச்சு.
சரி. ஆமா, கருப்பட்டி வித்தாச்சு. நல்ல வியாபாரம், வியாபாரத்துல ஒரு குறைபாடும் கிடையாது.
நூறு ஆண்டுக்கு முன்னாலேயும்.
ஆமா, இப்பவும் பாருங்க, நம்ம ஆளுக்கு எங்கேயும் கடையை போட்டோம்னு சொன்னா வியாபாரமா வியாபாரம் விற்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க.
என்ன ஆமா,
ஏ அப்பா அந்த அண்ணாச்சி கடை அரிசி கடை நல்லா இருக்கும், தரமா இருக்கும் பொருள்.
சரி, இருக்கும்.
எப்ப ஆனா அந்த அண்ணாச்சி கடையா காய்கறி கடை நல்லா இருக்கும், தரமான பொருள். அந்த பேரும் புகழும் இப்போது நமக்கு எங்க உண்டுமா?
சரி,
ஆலங்குளம் போனாலும் சரி, சொரண்ட மார்க்கெட்டுக்கு போனாலும் சரி, எப்ப அண்ணாச்சி கடையில வாங்க பொருள் தரமா இருக்கும்.
சரி,
உன் பிள்ளைக்கு கல்யாணமா நம்ம அண்ணாச்சி கடையில சரக்குடு, உன் மொபைலுக்கு சடங்கு வச்சிருக்கேன் நம்ம அண்ணாச்சி கடையில சரக்குடு, உனக்கு புது வீடா நம்ம அண்ணாச்சி கடையில சரக்குடு.
ஆமா, ஏன்னா சரி, நல்லா இருக்கும்.
வியாபாரத்துல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க நம்ம அண்ணாச்சி மாருங்க.
அப்படியா?
ஆமா ஆமோ.
அப்ப ஆறு பேர்களும் கொண்டு போற கருப்பட்டியை விட்டு
சரி. ஆமா, கொண்டு போன கருப்பட்டிகளை வித்து
ஆஹ் இடுப்புல வச்சிருக்க சுருக்கு போய் நிறைஞ்சு போச்சு.
சுருக்கு போய், ஏ அப்ப சுருக்கு போய் கிள்ளிக்கலாம் போகுது.
ஆமா,
ஏன்னா வியாபாரம் அப்படிலாம் போயிருக்கு நமக்கு.
அப்ப வந்து ஒரு அணா கொடுத்தா ஒரு மூடை காய்கறி வாங்கலாம்.
என்ன என்ன என்ன? சரி, ஒரு அணா கொடுத்தா ஒரு மூடை காய்கறி வாங்கலாம்.
நீ ஒரு ரூபா கொடுத்து ஒரு கத்திரிக்காய் கேளு.
தரமாட்டாங்க தரமாட்டாங்க. ஒரு ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வேணும் வாங்கிட்டு போகலாம்.
இல்ல. ஆமா, சாக்லேட் கூட இல்லக்காங்க,
ஆனா ஒரு ரூபா சாக்லேட் இப்ப பிள்ளைங்க தான் திங்க மாட்டேங்காங்களே.
நல்லா இல்ல.
நூறு ரூபா டேரி மில்க் கேக்கா, ஐம்பது ரூபா டேரி மில்க் கேக்கா, இல்ல நூத்தம்பது ரூபா டேரி மில்க் கேக்கா.
அப்படியா?
இப்ப டேரி மில்க் ஏமாத்தீங்க, நான் டேரி மில்க் லவருங்க.
டேரி மில்க் தான் சாப்பிடுவா.
அப்ப டேரி மில்கே கட்டி கிடந்தால போறேன் பாதகத்தி.
அதான் அதனால அப்ப சுருக்கு பையில இருக்கக்கூடிய பணத்தை
சரி. ஆமா, சுருக்கு பையில இருக்கக்கூடிய பணத்தை
நூறு ஆண்டுக்கு முன்னால சரி இந்த பணத்தை எல்லாம் எடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான பண்டம்,
சரி, என்ன என்ன என்ன? சரி. ஆமா, நம்ம வீட்டுக்கு தேவையான பண்டங்களும், ஆமா, உடுத்த துணிகளும், ஆமா, அந்த சுருக்கு பையில இருக்கக்கூடிய காசுகளை வச்சுதான் நமக்கு துணியும் சரி, பண்டமும் சரி, வீட்டுக்கு தேவையான பொருளும் சரி.
ஆஹ் உடுத்த துணி வேணும், எல்லாத்தையும் இதுல தான் வாங்கணும். ஆஹ் ஆறு மாட்டு வண்டி போட்டு அண்ணங்க போயிருக்காங்க.
சரி. ஆமா ஆமா ஆமோ.
அப்ப அந்த துட்டை வச்சுக்கிட்டு எல்லாமே பொருள் எல்லாம் வாங்கிட்டாங்க.
சரி. ஆமா, பொருள் எல்லாம் வாங்கி,
தீன்பண்டம் விவசாயத்திற்கு என்னென்ன வேணுமோ.
ஏ ராமசாமி, உன் பிள்ளைகளுக்கு பொருள் வாங்கிட்டியா?
ஆமா, நான் வாங்கியாச்சுப்பா.
வாங்கியாச்சா வாங்கியாச்சா?
நீ வாங்கிட்டியா?
வாங்கிட்டேன்பா. என் பிள்ளை அன்னைக்கு அந்த இது கேட்டா வாங்கி வச்சிருக்கேன் கூடையில.
சரி, அப்படியா?
ஆமா ஆமா.
அப்போ அங்கிருந்து உயரமாகி ஏ வானாரே ஆறு
Boat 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 boat
வண்டி போட்டு வார
sir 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 boat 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 boat.
ரெண்டு காலை வாடுக என் ஊருக்கு தான் புறப்பட்டா புறப்பட்ட நேரத்தில் என்ன என்ன செய்தா,
ஆமா,
என்ன என்ன
விட்டாத.
அங்க ஏற்ற வருவாரே.
என்ன ஏது செய்தாரா, என்ன ஏது செய்தாரோ, ஏற்றதொரு அருவேரோ. ஏ ஆ.
ரெண்டு மாடுகளை பூட்டிக் கொண்டு ஊருக்கு புறப்பட தயாராக இருக்காங்க.
ஆமா, ஊருக்கு புறப்பட சரி.
அவங்க தயாராக இருக்கும் போது மாட்டு கழுத்துல இருந்து சலங்கை சத்தத்தோடு,
பை பை. சரி. ஆமா, சலங்கை சத்தத்தோட
ஆறு வண்டிகளும் பொழுது சாயும் நேரம்
சரி. ஆமா, பொழுது நேரத்துல அந்த சல்லு சல்லுன்னு அந்த சத்தத்துல.
மாட்டு வண்டி சட்டத்தின் கீழ்.
சரி.
அந்த காலத்துல லைட் வெளிச்சமெல்லாம் இல்ல.
கிடையாது கிடையாது.
இந்த பாக்ஸ் லைட் உண்டா?
போக்கஸ் கிடையாது, போக்கஸ் கிடையாது, கிடையாது கிடையாது.
டியூப் லைட் உண்டா? டியூப் லைட்னு இப்ப அந்த காலத்துல இதுக்கு பேரு வாழைத்தண்டு லைட்டு.
ஆமா ஆமோ. என்ன என்னது? ஓ, வாழைத்தண்டு லைட்டு.
ஆமா,
நல்லா இருக்க நல்லா இருக்க வாழைத்தண்டு லைட்டு.
அதான் அப்பா அம்மா அப்படிதான் சொல்லுவா.
சரி.
அதனால அந்த காலத்துல அப்படி இல்லை.
ஆமா ஆமா. சரி.
கீழ் லந்தர் விளக்கு, லந்தர் விளக்கு.
என்ன விளக்கு? ஓ, லந்தன் விளக்கு.
ஆமா, ஆஹ் சரி.
நல்லா அரிக்கி அறிக்கை லைட்டா, அறிக்கை லைட்டாமா?
அதாவது அந்த மாட்டு வண்டி சட்டை இருக்கு பாத்தியா, அதுக்கு கீழே லந்தர் விளக்கு.
ஆமா ஆமா. சரி. ஆமா, நந்தன் விளக்கு. மாட்டு வண்டி ஆடி அசந்து போவ.
ஆமா, அந்த வெளிச்சத்தை பார்த்தா வண்டி வருதுன்னு தெரிஞ்சுக்கிடணும்.
ஆமா, வண்டி வேற பவருக்கு கிடையாது.
ஆஹா,
உள்ள குண்டு கிடக்கா குழி கிடக்கான்னு பார்த்து போறதுக்கு பவருக்கு கிடையாது. ஓ, பின்னா பின்னால வர வண்டிக்கு இதுல ஒரு வண்டி போகுதுப்பா அடையாளம் காமிக்கிறதுக்காக அந்த வழக்கு அறிக்கை வழக்கு.
மெயின் ரோடே இருக்காது, அதுதான் லந்தர் விளக்கு.
பெருசமாரி லைட்டுன்னு ஏதோ ஒரு சொல்லுவாங்களே அந்த லைட்டு.
அப்படியா? சரி சரி.
சரி.
அப்ப அந்த லைட்டை வண்டி கொண்டு
அந்த லைட்டை மாட்டிக்கொண்டு
அப்ப அங்கிருந்து
போட் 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 போட்
ஆறு நல்ல பேர்களும் ஐயா தேடிக்க போதாங்க.
எப்ப முடிஞ்சுதோ? ஆமா.
ஐயா அழகுடனே வாரா
டேய், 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 டேய்.
ஓட்டமும் தவறு,
ஓடியா ஓடியா.
ஓட்டமும் தவறு, ஏ ஓடி வாரார் ஆறு பேர்.
ஏ ஓட்டமும் தான் பெருநானையோ, ஓட்டமும் தான் பெருநானையோ, அவங்க ஓடி வர அருவேரோ. ஏ ஆ
அப்போ அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துகிட்டே இருக்காங்க.
என்ன? சரி.
சும்மா இருங்க,
ஆமா, சும்மா இருந்தோம்னா நமக்கு சோம்பேறித்தனம் கொடுக்குமா?
சோம்பேறித்தனம் வரும்.
ஆமா ஆமா. இப்போ உள்ளவங்க எப்பண்டா சும்மா இருப்போம்னு நினைக்காங்க.
ஆமா,
அப்போ உள்ளவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கொண்டே இருக்கணும். நம்ம கையும் காலும் நம்மள இருந்து சும்மாவே இருக்க கூடாது.
அந்த காலத்துல பாட்டு பாடி கொண்டு வராங்க.
ஆமா, பாட்டு பாடி கொண்டு வராங்க.
களைப்பு தீரணும்னு சொல்லி.
ஆமா, களைப்பு தீரணும்னு சொல்லி.
ஆமா, பாட்டு பாடி வருவார்களாம்.
ஆமா, பாட்டு பாடி வருவார்கள்.
வேணா கோரி விடுங்க.
எம்மா, அந்த உள்ளவங்க அப்படி கலப்பி தீரணும்னு சொல்லி ஆமா பாட்டு பாடி கொண்டு வருவாங்க.
என்ன? சரி. ஆமா.
ஆமோ.
ஏழரசி ஓவியமே ராசா எனக்கு வாய்த்த சித்திரமே.
ஏய் அட எப்ப வந்தா?
ஏழரசி ஓவியமே ராசா எனக்கு வாய்த்த சித்திரமே. சித்திரமே சித்திரமே நம்பி உள்ள நானும் முத்திரைய பதிச்சேனையா.
அடே எலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாய்த்த சித்திரமே, எலரிசி ஓவியமே ராசாத்தி எனக்கு சித்திரமே, சித்திரத சித்திரத நம்பி உள்ள நானோ மொத்திகைய பறிச்சனே.
ராசா எனக்கு வாய்த்த அந்த மாமரத்தி ஓரத்தில மச்சான் நானும் வந்து இருக்கையிலே, மாமரத்தி ஓரத்திலே மச்சான் நானும் வந்து இருக்கையிலே, செத்தோ நின்னு செத்தோ நின்னு பேசினாலே எனக்கு இதயம் குலுங்கி போகுதையா.
அடே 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 எலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாய் சித்திரமே, எலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாழ்ந்த சித்திரமே, சித்திரத சித்திரத நம்பி உள்ள நானும் முத்திகைய பறிச்சேனே.
எனக்கு வாய்ந்த அந்த கருப்பு நல்ல பொட்டு வச்சு ராசா கம்பளிக்க போகையிலே, கருப்பு நல்ல பொட்டு வச்சு மச்சான் கம்பளிக்க போகையிலே, கருப்பு பொட்டு கருப்பு பொட்டு மின்ன மின்ன நானும் கம்பளிக்க மறுத்தேனையா.
ஆமா தங்க. அடே எலரிசி ஓவியமே ராசா எனக்கு வாழ்ந்த சித்திரமே, எப்படி எல ஓவியமே ராசா எனக்கு வாய்த்த சித்திரமே, சித்திரத சித்திரத நம்பி உள்ள நானும் மொத்திகைய பறிச்சேனம்மா.
ஏழரிசி மறுத்தேனையா.
அதான் சோர்வா இருக்காது.
ஆமா ஆமா, அப்படின்னா தான் உடம்புல ஒரு அலுப்பு தெரியாது. எப்ப நம்ம இங்க இருந்து வீட்டு வர போகணுமா ஒரு டயர்டு தெரியாது.
அப்படியா? ஆமா.
ஆமா, அப்படி முன்னால உள்ளவங்க பாட்டு பாடுவாங்க, பல்லவி எடுத்தாங்கன்னா பின்னால உள்ளவங்க சரணம் போட்டு முடிப்பாங்க.
சரி, சரணா போட்டாங்கல்ல.
ஆமா, பல்லவி சரணம்.
சரி
ஆமா, சுருதி மருதி எதையுமே விட போறது கிடையாது, எல்லாத்தையும் அடிச்சு வரைக்கும் பாடுறதுதான்.
அப்படின்னு எட்டு கட்டையா எட்டு கட்டையா ஏழு கட்டையா?
ஆமா, ஏம்மா என்னதான் ஒண்ணுமா, ஏழு கட்டையும் போடலாம், எட்டு கட்டையும் போடலாம்.
சுத்தி.
இப்பவும் பாருங்க, எல்லா பக்கமும் நடக்காது, ஒரு சில பக்கம் ரொம்ப கிராமத்து பக்கத்துல.
சரி. ஆ சரி.
ஆமா, பாத்தி கட்டிக்கிட்டு இருப்பா, வயலுக்கு வயலுக்கு களை எடுத்துக்கிட்டு இருக்கவங்களும் சரி, இல்லைன்னா நாத்து நடந்தவங்களும் சரி, கீழே உள்ள சேலைய இடுப்புல எடுத்து சொருகி இந்த பக்கம் வச்சு நாத்த அப்படி நட்டு இங்க இருந்து பாட்டு பாட ஆரம்பிச்சனா அங்க உள்ளவன் இவளுக்கு எசப்பாட்டு சேர்ந்து பாடுவான்.
ஆ சரி சரி. ஆ சரி. ஆ சரி அப்படின்னு
அவ்வளவு அழகா இருக்கும். அவங்க பக்கத்துல போய் அந்த பாட்டையே ரசிச்சு பார்க்கலாம், அவ்வளவு அழகா இருக்கும்.
அதான். சரி சரி.
ஆமா ஆமா ஆமா.
அரை போல இவங்க அண்ணன் தம்பி மாதிரி ஒத்துமையா ஆறு பேரும் மாட்டு வண்டியில
ஓய் ஆம் ஆமா, ஆறு பேரும் மாட்டு வண்டியில.
இந்த போடூர்ல உள்ள மக்கள் கருப்பட்டி எல்லாம் வித்து போட்டு
ஆமா, கருப்பத்தி எல்லாம் வித்து முடித்து
வீட்டுக்கு என்னென்ன ஜாமான் வேணுமோ அத்தனையும் வாங்கி கொண்டு,
ஆமா வீட்டுக்கு வீட்டம்மாவுக்கு தேவையான சாமான்களும் ஆமா பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களும் வாங்கி கொண்டு
ஆமா, பொழுது சாயும் நேரத்திலே அப்ப எல்லாரும் ஒன்று கூடி அங்க சாலை நல்ல ஓரமாக ஐயா தங்க வேணும் என்று
அந்த சாயும் நேரத்தில் ஆமா, எல்லாரும் நல்ல ஒன்று கூடி ஆமா
ஆறு நல்ல பேர்களும்
ஆ பாட் ஆ பாட் ஆ பாட்
திண்ணையத்தான் பார்த்தா திண்ணையத்தான் பார்த்த போ திண்ணையத்தான் அங்கே திறமையுடே இருந்தார்.
ஏ வெண்ணையெல்லாம் பார்த்து போதே பார்த்து போதே இருந்தாரே. ஏ ஆ
அங்க இருக்கக்கூடிய இந்த ஆறு பேர்களும் ஒரே நாளையில நம்மளால போக முடியுமா?
சரி, ஒரே நாளையில. ஆமா, ஒரே நாளையில இங்க இருந்து போக முடியுமா தேனிக்கு? இல்லைன்னா தேனியில இருந்து வீடுக்கு திரும்ப முடியுமா ஒரே நாளையில?
அது எப்படியா வர முடியும்?
ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம்.
அதான்
இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில வர போனாதான் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் செல்லும்.
அது மாட்டு வண்டி.
ஆமா, மாட்டு வண்டியில இருபத்தி நாலு மணி நேரமும் பயணம் பண்ண முடியாது.
ஆமா,
மாட்டு வண்டிங்கும் போது கார்லயுமே நம்மளால இருபத்தி மணி நாலு இருபத்தி நாலு மணி நேரமும் போக முடியாது.
முடியல.
கொஞ்சம் தூரம் போனோமா அஞ்சு மணி நேரம், ஒரு இடத்துல நின்னோமா காப்பியை குடிச்சோமா டீயை சாப்பிட்டோமா, பக்கத்துல யாராவது கேட்பாங்க சாப்பிட்டேலான்னு, அவங்களுக்கு பதில சொல்லி ஒரு சாப்பாடை போட்டோமா, அதுக்கடுத்து ஒரு அஞ்சு மணி நேரம் போனோமா, அப்படிதான் இருபத்தி நாலு மணி நேரத்தையும் கழிக்க முடியும்.
ஒரு காப்பி. அதான். ஆமா ஆமா, சரி. எப்ப இருந்திய?
இவர்களும் மாட்டு வண்டியில தேனியில இருந்து போனூருக்கு திரும்புறாங்க.
அதேதான் வர முடியாது.
அப்படிங்கும் போது பாதியில வரும்போது கொஞ்சம் இழப்பு தீர்றதுக்கு கொஞ்சம் தவிப்பு தீர்றதுக்கு உட்கார்ந்து தான் வர முடியும்.
அந்த காலத்துல யார் வீடு கட்டினாலும் ஒரு ஒட்டு திண்ணை இருக்கும்.
என்ன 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 சரி, ஆமா, ஒரு ஒட்டு திண்ணை இருக்கு ரோட்ல போறவங்க கொஞ்ச நேரம் இருந்து இருந்துட்டு போகட்டும்.
அதாவது யாரா இருந்தாலும் நடந்துகிட்டே இரு, எப்பமாச்சும் இருக்கணும்னு தோணும்.
ஆமா, யாரா இருந்தாலும் சரி. ஆமா, சரி.
உடனே சலப்புன்னு போய் உட்காந்துருவாங்க.
ஆமா, ஜலப்புன்னு உட்கார மாட்டோமா, குப்பை நடிக்க உடம்பு பூரம் போட்டுருவேன் பூமி தாய் மேல.
ஆஹ் அது கொஞ்சம் வளர்த்த சோறுனா படுத்துருவாங்க.
படுத்துக்கிடலாம் படுத்துக்கிடலாம்.
அதேதான்.
ஆமா, முகம் தெரியாதவங்க திண்ணையில இருந்து கொஞ்ச நேரம் இளைப்பாறட்டும்னு அந்த காலத்துல திண்ணை வச்சு கட்டியிருக்காங்க.
சரி, இல்ல.
இப்ப அப்படி கிடையாது. ஆமா, ரோடு இவ்வளவா, ரோட்டுக்கு அங்கோடி நம்ம வீட்டு சுவரை கட்டு இருக்கட்டும், பக்குவமா இருக்கு.
ஆமா, அதேதான். அப்ப திண்ணையிலே வந்து தங்குமிடம் என்று ஒரு கல் கட்டடம் இருக்கு.
ஆமையா, சரி, இருக்கு இருக்கு.
அங்கே சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு அப்ப எப்பா எல்லாரும் எந்திரிச்சு போலாமா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறாங்க.
ஆமா, ஓய்வு எடுத்து விட்டு ஐயா சரி. ஆமா, ஓய்வு எடுத்த போதுமாய்யா தாயி, பத்திட்டு வந்துட்டாரே அம்மா.
அதானே அப்போ அங்கே ஐயா மாடுகளை வண்டி ஐயா மாட்டு வண்டி ஓட்டி
ஆமா தங்கா,
அங்க முதியவர்கள் வாரா.
போட் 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 போட்.
ஐயா தலையறியில தலப்பாக
ஏய் லைஃபா
தலையறியில தல
லைஃப் சரியா லைஃப் விட்டுறாத.
ஆறு ஆறு ஆறு
ஆமோ, அவங்க தலையதியில தலப்பா கட்டி எப்படி வருகிறாரே அருமேலோ.
என்ன
ஏ
அந்த காலத்துல தலையில தலப்பா கட்டியிருப்பாங்க.
என்ன? ஆமா, தலப்பாவை கட்டாம்னு சொன்னா அப்படி இருக்கும், படையே நடுங்கும்.
ஏன்? ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு வெயிலா இருந்தாலும் சரிதான், குளிரா இருந்தாலும் சரிதான்.
தலையில தலப்பா கட்டா அப்படி இருக்கும். சரி, ஆமா ஆமோ ஆமா, குளிரா இருந்துச்சுன்னா கொஞ்சம் காத்த மறைச்சு கட்டுவாங்க.
ஆமா
வெயிலா இருந்துச்சுன்னா கொஞ்சம் காத்து தெரியும்படி கட்டுவாங்க.
ஆமா, அப்ப உங்களுக்கு தலப்பா கட்டணும்.
சரி, ஆமா ஆமோ.
ஆஹ் நம்ம வினோவுக்கு கட்டவே வேண்டாம்.
ஆ, வினோக்கெல்லாம் கட்டவே வேண்டாமா, முடிய பஞ்சு மத்த மாதிரி இருக்கு, அழகா இருக்கு.
ஆஹ் அதேதான்.
கொஞ்சம் கங்கல் பக்கத்துல வேணும்னா அழகா பத்திக்கணும். சரி, அப்படி இருக்கு, மெது மெதுன்னு இருக்கு.
வர்றாங்க பத்தியா? அதான் அவனுக்கு வந்து சூடே ஏறாது.
சரி, ஆமா, இருக்காது இருக்காது.
ஏன்னா தலைமுடி அவ்வளவு வளர்ந்துருக்கு.
ஆமா ஆமா, நல்லா இருக்குல்ல.
அதனால ஆளுக்கு ஒரு தலப்பா கட்டுறாங்க.
ஆமா ஆமா, ஆறு பேரும் ஒவ்வொரு தலப்பா கட்டியாச்சு.
சரி, வண்டியை விடுவோமா?
எப்பா எடுப்பா, இம்பாய் இம்பாய் இம்பாய்
ஆமா, ஆஹ் அழகா இருக்க.
அழகா போதுமா, அது தள்ளு தள்ளுங்க.
தலையிலே தலப்பா கட்டி கொண்டு வருவார்களா?
ஆ, வருவார்களா?
அப்படி வர்றதொரு நேரத்தில் ஏற
இளையே நேரதியே நேரதியே
அங்க அழகோடாரே ஏறு
செய்வார் ஏது செய்வார்
அடே வாரதோரு நேரத்திலே நேரத்தி நேரத்திலே வலை ஏது செய்வோ ஏது செய்வோ ஏது செய்வோ ஏ ஆ
அங்கிருந்து பயணமா ஐயா ஆறு நல்ல வண்டி ஐயா எந்த ஊர் வழியா
what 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 விட்றாத.
சேத்தூர் அருகிலே.